Hi friends, travelling part two video. நான் எப்படி படுத்திருக்கேன் பாருங்கள். ஐயோ, பாப்பாவை பார்த்தா தான் பாவமாக இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் தூங்கிட்டு இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் முன்னாடியே எழுந்திரிச்சு எடுத்திருப்பாங்க போல். நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு அப்புறம் இது வந்து ஈவினிங் டைமில் எடுத்த வீடியோ. காலையிலேருந்து பாப்பா செம்ம அழுக, உண்மையாகவே சமாளிக்க முடியல. காலையிலேருந்து நான் கேப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். மூணு மணிக்கு மேலே மறுபடியும் குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கேப்பு ஜாக்கெட் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் கொண்டுட்டு வருவாங்க. சிக்கன் பக்கோடா, அதுக்கப்புறம் பன்னீர் பக்கோடா, நூடுல்ஸ்லாம் கொண்டுட்டு வருவாங்க. அவள் வந்து சிக்கன் பக்கோடான்னு சொன்ன உடனே முன்னாடி வீட்டில் சாப்பிட்ருக்காளா, அதனால் அதை கேட்டால் வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் கொஞ்சம் அன்ஹெல்தி தான், பட் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அந்த மாதிரி. வேணான்னு சொல்லி சொன்னான்னா அழுகிறவ கொடுக்குற வரைய நிறுத்தவே மாட்டா. அதனால் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கா. இல்லாட்டி காலையிலேருந்து செம்ம அழுக. ரொம்ப நாள் கழித்து புதுசுங்களா, அவளுக்கு பிடிக்கவே இல்லை. எங்கேயாவது சுற்றணுங்கிறா, வெளியே போகலாம் வெளியே போகலான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி விளையாட வச்சிட்ருக்கேன்னு. பாப்பாவை என்னோடய காலில் உட்கார வச்சு இப்படி டான்ஸ் ஆடுறது வந்து அவளுக்கு தூரி ஆடுறது மாதிரி இருக்குங்களா, அதனால் அது சைடின்னு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தான் விளையாண்டுட்டு இருந்தா. காலையில் வந்து நானும் பாப்பாவும் சேர்ந்து உப்புமா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வேறு வேறு ஜங்ஷனில் ட்ரெயின் ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த டைமில் பழங்கள் கொஞ்சம் வாங்கினோம். வாழைப்பழம், அவளுக்கு திராட்சை ரொம்ப பிடிக்கும், அது வாங்கியிருந்தாங்க. நான் வந்து வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற இடமே ரொம்ப கூலான இடம். அதனால் திராட்சை, அதுக்கப்புறம் இலந்த காய், பெரிய பெரிய காய் இருக்குங்கள்ல, அது வாங்கி கொடுத்தாங்க அவளுக்கு. ஏன்னா அதெல்லாம் அவளுக்கு அதிகமாக சாப்பிட்டு பழக்கம். வேறு ஏதாவது சாப்பிடாத வாங்கி கொடுத்தோன்னா இது எதுவுமே எனக்கு வேண்டான்னு அடம்பிடிப்பா. அதனால தான். இப்போ வந்து ஒரு வழியாக சென்னை ஸ்டேஷன் கிட்டே இறங்க போகிறோம். எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருந்த இடத்துல தான். காலையில் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, இது இந்த விஷயத்தில் தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா நாங்கள் ட்ரெயினில் என்ன சாப்பிட்டோம், எந்த ஃபுட்டு நல்லா இருந்ததுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். அப்போ கூட அழுகையை பாருங்கள். இந்த டைமில் அவளுக்கு செம்மையாக தூக்கம் வந்துடுச்சு. அவள் உட்காரவே விடலை எங்களை. எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் கூட அவளை தூக்கிக்கிட்டே தான் சில விஷயத்த நான் செஞ்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டா. நான் இந்த டைமில் சிரிச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு கோவப்படுறதா இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியல. கரெக்ட் டைமுக்கு கீழே இறங்கணும், பின்னாடியும் கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாயிட்டா. ஒரு வழியாக ட்ரெயின்லேருந்து இறங்கியாச்சு. காலையில் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா உப்புமா தான் நானும் பாப்பாவும் சேர்ந்து சாப்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடல, அவங்களுக்கு ரொம்ப தூக்கம் வந்ததுன்னு தூங்குனாங்க. லன்ச் டைமில் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் சுண்டல் குழம்பு, பருப்பு. வெஸ்டர்ன் சைடு பருப்பு வந்து நம்ம ஊர் சைடு மாதிரி சாம்பாராக இருக்காது, வெறும் பருப்பில் சீரகம்லாம் போட்டு நல்லாயிருக்கும். அதுதான் சூப்பராக இருந்தது உண்மையாகவே. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் எக்மோர் போகிறதுக்கு நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு மெம்பர் வந்து ப்ளீஸ் நான் உங்களை பார்க்கணும், நான் நாங்கள் வந்து ஸ்டேஷன் பக்கத்தில் தான் எங்கள் வீடு, ஒரு ரெண்டு மணி நேரமோ இல்லை மூணு மணி நேரமோ ட்ராவல் பண்ணணும், எங்ககிட்ட வண்டி இருக்குன்னு சொல்லி ரொம்ப பேசியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஆல்ரெடி ட்ரெயினில் இருக்கும்போதே ரிப்ளை பண்ணியிருந்தேன், நீங்கள் வர வேணாம், ஏன்னா எயிட் டுவெண்ட்டிக்கு ட்ரெயின்லேருந்து சென்னை ஸ்டேஷனில் இறங்கி முடிச்சுட்டு எக்மோர் போயிட்டு மறுபடியும் நாங்கள் ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கணும், கொஞ்சம் அவசரமாக இருந்தோம். அந்த டைமில் யாரை மீட் பண்ணியிருந்தாலும் எங்களால் ட்ரெயின் பிடிச்சிருக்க முடியாது. அதை அவங்கக்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட வாய்ஸ் மெசேஜ் பார்க்குறேன், நான் நாங்கள் இந்த மாதிரி ஸ்டேஷனில் இருக்கோம், நீங்கள் எனக்கு ஒரு ரிப்ளை பண்ணுங்கள், எங்கே இருக்கீங்க, நாங்கள் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க. தயவு செய்து மன்னிச்சிருங்க. நைட் டைமுங்களா, அவங்களும் சிரமப்பட வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் முன்னாடியே அவங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க பார்க்காமையே அவங்க ஸ்டேஷன் வந்திருப்பாங்க போல். நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். எக்மோர் ஸ்டேஷன் போயிட்டு டிக்கெட் புக் பண்ணுற இடத்த பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்தது. அங்கே வெயிட் பண்ணி நாங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்குள்ளே எப்படியும் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும். நாங்கள் சாப்பிடவும் இல்லை. எப்போ நாங்கள் பாப்பா வேறு ஒரு மாதிரி பசியில் அவ்வளோ அழுகிறா, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தெரியாத ஒரு ஆட்டோக்கார அண்ணா இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச இடம் இருக்குதுன்னு இந்தியன் ட்ராவல்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல டிக்கெட் புக் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த இன்டர்சிட்டி அப்படிங்கிற ஆஃபீஸ் பக்கத்தில் கொண்டுட்டு வந்து விட்டாங்க. அங்கே போய் பேசி இந்த மாதிரி புக் பண்ணியிருக்கோன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் மினி வேனில் நாங்கள் உட்காந்துருந்தோம் தெரியுமா இதுக்கு முன்னாடி, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போனாங்க. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மாதிரி நடந்தோம். டிராஃபிக் சைடில் இறக்கி விட்டுட்டு எங்களோட பஸ்ஸு ஒன்று முன்னாடி நிற்குது, நீங்கள் நீங்கள் போங்கன்னு சொன்னாங்க. போயிட்டு இருக்கும்போதே ஜஸ்ட்டு மிஸ்ஸு பாப்பா மேலே ஒருத்தன் வந்து மோதிருப்பான். அவளை இப்படி விளக்கும் போது என்னோடய ரைட் ஹேண்டில் அடி. அதுக்கப்புறம் காலையில் அப்பா வந்தாங்க. இந்த கிளிப் வந்து டே டுவெண்ட்டி டூ மார்னிங் கொட்டாம்பட்டியில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆர் அந்த டைமில் இருக்கும். அந்த பஸ்லேருந்து எப்படி திருச்சி வந்தோம், திருச்சியிலேருந்து கொட்டாம்பட்டி எப்படி வந்தோங்கிறத நான் வீடியோவோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து அப்பாவை பார்த்த மூமெண்ட் உங்களுக்கு நான் சரியாக சொல்லியிருந்திருக்கணும், என்னால் காமிக்க முடியல. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினோம். இறங்கினோம் அப்பா கையில் ரெண்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வச்சுட்டு கூப்பிட்ட உடனே தாத்தான்னு போயிட்டா. இந்த டைம் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அம்மாவுமே பார்த்து தூக்குன உடனே சிரிச்சுக்கிட்டே போயிட்டா. இந்த டைம் ரெண்டு பேர்கிட்டையுமே அழலை. பைக்ல பைக்ல வருவாங்க.
குட்டி என்னவா வரையில ஐயா அப்படியே செமந்துக்கிட்டு அதானே இல்லை, வரையில ஐயா ஐயா செமக்க முடியாம தான் வர்றது.
ம்.
அங்கே ஒடிசாவில் எப்படி ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போன உடனே கை கால் கழுவிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணுமோ அந்த மாதிரி அங்கே ப்ரௌன் கலர் சேரீ கட்டி நின்னவங்க வந்து என்னோடய அம்மாச்சி. இப்போ குச்சி ஊண்டிட்டு வர்றவங்க வந்து என்னோடய அப்பா. முதல்ல வீட்டுக்கு வந்த உடனே பாப்பாவுக்கு தான் கால் கழுவி விட்டேன். கால் கழுவி விடும்போது அம்மா இருந்தாங்களா, கால் கழுவி விட்ட உடனே அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதும் என்னோடய ஹஸ்பண்டுமே சொன்னாங்க, அங்கே ஒரு பெரிய அம்மாச்சி இருக்காங்க, அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கு இங்கே வாங்குன்னு சொல்லி சொன்னனால எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் கால் கழுவுனேன்.
ஓ தாத்தா
நம்ம நமக்கு நம்ம நமக்கு தாத்தாக்கு தாத்தாக்கு.
ஐயோ.
இருங்க. வீட்டுக்கு வந்துட்டு எப்போதும் போல் மார்னிங் குளிச்சுட்டு சாம்பார் இருந்தது, முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கோதுமை ரவையில் உப்புமா பண்ணியிருந்தாங்க. நான் சாப்பிட்டேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிடல. அவங்க வந்து குருணை அரிசி தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா அங்கே பாருங்கள், அங்கே தூங்கிட்டு இருக்கா. நான் இப்போ கொஞ்சம் சமைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு இங்கே இருக்கிற குருணை அரிசி அப்புறம் கடை அரிசியெல்லாம் சேராதுங்கல்ல, அதனால் இப்போ நான் சமைச்சிட்ருக்கேன். செம்ம வெயில். எப்படி தான் Tamilnadu ட்டில், அதுவும் கிரா இங்கே கிராமத்தில் எப்படின்னா சென்னையில எல்லாம் சொல்லவே வேணாம், எப்படி சமாளிக்கிறீங்கன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன். பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதனால் சமைச்சிட்டே வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அரிசி போட்டாச்சு. வெளியவே போக முடியல. அடுப்பில் விறக உள்ளே எரிச்சு விட்டதும் வந்து ஃபேன் கிட்ட உட்காந்துக்கிறேன். செம்ம வெயில். இந்த கிளிப் வந்து நாங்கள் வந்த அன்னைக்கு ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஊர் சுற்ற போயிருந்தா. அம்மாச்சி வீட்டுக்கு பக்கத்தில் அண்ணா அத்தைன்னு நிறைய பேர் இருக்காங்களா, அத்தை வீட்டுக்கு போயிருந்திருப்பா போல். அங்கே ஒரு சின்ன குழந்த இருக்குது. எப்படி பொட்டு வச்சு விட்டு எப்படி பூ வச்சு விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு நாள் கூட இந்த மாதிரி நீட்டை பொட்டெல்லாம் வச்சதே இல்லை. அதை காமிக்கிறதுக்காண்டி நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப விளையாண்டுக்கிட்டே இருந்தா. ஆனால் ரொம்ப க்யூட்டாக இருந்தது அந்த பொட்டுக்கும் இந்த ஒரு சைடு இருந்த பூவுக்கும். எப்படி இருந்ததுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஹஸ்பண்டுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவருக்கு மட்டும் தனியாக தக்காளி குழம்பு செஞ்சுருந்தேன். எழுந்திரிச்சு சாப்பிட்டாரு. தக்காளி குழம்பு நல்லா இருந்ததா? வீடியோ வந்து கொஞ்சம் பார்ட்டாக போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா பாப்பா வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட்டா, அதை விட அவளுக்கு அவ்வளோவா குளிர்லாம் தெரியல. எதனால் அழுது அப்படின்னா ஒரு மாதிரி போர் அடிச்சிருக்கும் போல், செம்ம அழுக. உண்மையாகவே சரியாக வீடியோ எடுக்கவே முடியல. ஈவினிங் டைமில் ஏதோ விளையாண்டுட்டு இருக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன். நேற்று நைட்டு என்னாச்சுன்னு கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம எப்படி வீட்டுக்கு வந்தோன்னு. ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. கோயம்பேடில் பஸ்ஸு கிடைக்காதுங்கிறதே எனக்கு அங்கே எக்மோர் ஸ்டேஷன் போயிட்டு தான் தெரியும். நாங்கள் ட்ரெயின்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் நேராக தாம்பரம் போகலான்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே எக்மோரில் நைன் ஃபிஃப்டிக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருந்ததுங்களா, அதனால் எக்மோர் ஸ்டேஷன் போனால் அங்கே நிற்கிறாங்க நூறு பேர் மாதிரி. அப்போவே எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. பாப்பா வேறு வச்சுருக்கேன். நாங்கள் அங்கேயே உட்காந்துருந்தாலும் eleven or twelve o'clock train இருக்கா என்னன்னு கூட தெரியல. லெவன் ஓ கிளாக் மேலே ஒரு ட்ரெயின் இருந்ததில்ல, கிடைக்குமா என்னன்னு எங்களுக்கு கன்ஃபார்ம் தெரியாதுங்களா. அதனால் அங்கேருந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் அப்பா சொல்கிறாங்க, கிளாம்பாக்கம்னு கோயம்பேட்டில் இருந்த பஸ் ஸ்டாப்பை கிளாம்பாக்கம்ங்கிற இடத்துல புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அங்கே பஸ் ஸ்டாப்பு போக சொல்கிறாங்க. எக்மோர்லேருந்து யாருக்கிட்ட கேட்டாலும் ஆட்டோக்கு தௌசண்ட் ருப்பி கேட்குறாங்களா, இவர் வேணா வேணான்னு சொல்கிறாரு. ரேப்பிட்டோ யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ரொம்ப குழம்பி போயிருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா பசியில் அழுகுறான்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த அவசரத்தில் வீடியோ எடுக்கவே எனக்கு தோணலை. எப்படியாவது எங்கேயாவது நம்ம பஸ்ஸுலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ உட்காந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். டீ கடையில் தான் பாப்பாவுக்கு பால் வாங்கி கொடுத்தோம். அவள் குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நாங்கள் திண்டுக்கல் போகணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த அண்ணா ஒரு ட்ராவல்ஸ் பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோக்கார அண்ணாவுமே வந்துட்டு இந்தியன் ட்ராவல்ஸ் தானே, எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் கூட்டிகிட்டு போனாங்க. பேசினோம். அங்கேயே டூ தௌசண்ட்க்கு மேலே ஆச்சு ரெண்டு பேருக்கும் டிக்கெட்டு. ட்ராவல் தான் பஸ்ஸில் புக் பண்ணி அங்கேருந்து மினி வேன் மாதிரி நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து போயிட்டு மறுபடியும் ஒரு இடத்துல எவ்வளோ தூரம் கழு, அதுவுமே சென்னை ஏரியாக்குள்ளே தான். நெக்ஸ்ட்டு ஒரு பஸ்ஸு மாறணும், அதில் சொல்லவே வேணாம். ட்ரெயினில் தான் ஏசி கம்பார்ட்மெண்ட் முடிஞ்சு இன் இப்போயாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா மறுபடியும் பஸ்ஸுங்களா, சொல்லவே வேணாம். ஐயோ தலை வலி, நேற்றுலாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல. குளித்ததும் அன்னைக்கு நாங்கள் கிளம்பி வந்தோம் தெரியுங்களா, அன்னைக்கு குளித்தது தானே. காலையில் குளித்தேன், ஒரு ஈவினிங் டைம்லையாவது மறுபடியும் குளிச்சிருக்கலாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நானும் ஒரு அஞ்சு மணிக்கோ கிளம்புனோமா, அந்த லன்ச் டைம் பேக்கிங் வீடியோ எடுத்துட்டு உடனே கிளம்பணும். அதனால் எனக்கு அப்பயும் டைம் கிடைக்கல. ஒரு மாதிரி நச நசன்னு அப்படி தான் இருந்தது, அவ்வளோ டென்ஷனாக. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து திருச்சிக்கு ட்ராவல்ஸில் போனோம். திருச்சியிலேருந்து இங்கே கொட்டாம்பட்டிக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் அப்பா வர சொன்னாங்க. போன டைம் எப்படி கொட்டாம்பட்டியிலேருந்து அப்பா ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க. காலையில் தான் இங்கே வந்தோம் தெரியுங்களா. இன்றைக்கி காலையில் வந்துட்டு ஒரு பொட்டு கூட தூங்கலை. சாரும் பாப்பாவும் இந்த பாருங்க, பாப்பா இன்னமும் தூங்கிட்டு இருக்கா. ஒரு டைம் எழுந்திருச்சா, கொஞ்சம் சாப்பாடை ஊட்டி விட்டேன், இந்த மறுபடியும் தூங்கிட்டு இருக்கா. நான் ஒரு பொட்டு கூட தூங்கலை, இறக்கமே இல்லை யாருக்கும்.
ம். ம்.
வந்தேன், வந்த உடனே ஒரு மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு தான் சாப்பிட்டேன். முருங்கைக்காய் சாம்பார்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன். சாப்பிட்டதும் இவங்களுக்கு சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கும் போதே பாப்பா எழுந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் கேஸில் தான் தக்காளி குழம்பு வச்சேன். என்னால் வெயில் தாங்கவே முடியல இங்கே. எல்லாம் செஞ்சுட்டு இவங்களை எழுப்புனேன். இவங்களை எழுப்புன டைமில் அவள் தூங்கிட்டா. இப்போ இவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் வெயிலில் வேலை செஞ்சதுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணி தான் வந்தோம். அதனால் என்னை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணவங்க யாரும் கோவப்பட வேணாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நம்ம ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you. நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க,
பாய். நீ தானடி பேசிக்கிட்டே இருக்க, எனக்கு டைம் கொடுத்தா தானடி நான் பேசுவேன்.
உங்களுக்கு டைம் கொடுக்கணுமா?
பாய்.
என்னைய பார்த்து பாய் பாயா?
அங்கே சொல்றேன், உனக்கு சொல்லலை, நீ கோப்பாடுவு தானே.
ம் ம் பாய்.
Thank you, bye.